வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்வின் நோக்கம் என்ன என்பது உங்களுடைய கேள்வி. அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், வாழ்வின் நோக்கம் வேறு, வாழ்வின் இலக்கு வேறு. வாழ்வின் நோக்கம் என்பது தி எய்ம் ஆஃப் லைஃப். வாழ்வின் இலக்கு என்பது த கோல் ஆஃப் லைஃப். அந்த இலக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை லட்சியங்களை அடைய வேண்டும் என்ற இலக்கு இருக்கும். இது அவ்வளவு எளிதாக ஒருவரால் அதனை ஃபிக்ஸ் செய்துவிட முடியாது. ஆனால் வாழ்க்கையின் குறிக்கோள் என்பது அனைத்து உயிருக்கும் அனைத்து மானுடருக்கும் ஒன்றே. அது என்ன என்றால், எந்த முழுமையிலிருந்து நாம் வந்தோமோ அந்த முழுமையை முழுமையாக உணர்ந்து தெளிந்து அதனோடு இணைவதுதான். இந்த வாழ்க்கை பயணத்தை தான் நாம் அன்று தொட்டு இன்று இனி அந்த முழுமை பெறும் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கை இலக்கு, வாழ்க்கையின் குறிக்கோள் இரண்டையும் இணைப்பதுதான் சரியான சத்சங்கம். ஒருவனுடைய வாழ்க்கையின் இலக்கை நோக்கி வெற்றிகரமாக ஒருவன் நடைபெற்று விட்டால் அவன் வாழ்க்கையினுடைய குறிக்கோளிலும் வெற்றி பெறுவான். இன் அதர் வேர்ட்ஸ், ஒருவன் வாழ்க்கையின் குறிக்கோளை எட்ட வேண்டும் என்றால் அது மெய்யியல். வாழ்க்கையின் இலக்கை அடைய வேண்டும் என்றால் அது உலகியல். ஸோ உலகியலில் ஒவ்வொருவருக்கு இருக்கும் இலக்கை அவன் சரியானபடி திட்டமிடுவது, திட்டத்திற்கேற்ப பொருளாதார வளத்தை மேற்கொள்வது, தன் உழைப்பையும் தன்னுடைய செயல்பாட்டையும் அதற்கு அர்ப்பணிப்பது, அவைகளுக்காக உழைப்பது, இடையில் ஏற்படுகின்ற இடர்களை தவிர்த்துக் கொள்வதற்கும் தன்னை செப்பனிட்டுக் கொள்வதற்கும் அவன் மெய்யியலை நாடி அதே நேரத்தில் வாழ்க்கையின் குறிக்கோளுக்கும் வழிகோலிட்டுக் கொள்வது, இந்த இரண்டுக்கும் உதவுவதுதான் சரியான சத்சங்கம். இந்த இரண்டுக்கும் வழிகாட்டுபவர்தான் சரியான குரு. அவர் சரியான வாழ்வியலை உங்களுக்கு அமைத்து கொடுத்து வாழ்வியலில் உங்கள் இலக்குகளை நீங்கள் வெற்றிகரமாக அடைவதற்குரிய பாங்கினையும் வகுத்து கொடுத்து, அதே நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போகாமல், தொய்வடையாமல், தோல்வி வரும்போது மனம் குமைந்து நின்று விடாமல், உங்களுக்கு தோளோடு தோள் நின்று இணையிருந்து சக்தி கொடுத்து உங்களை மென்மேலும் மெருகேற்றி இந்த வாழ்க்கை இலக்கை அடைவதற்கும் அதே சமயத்தில் இணைந்து வாழ்க்கையின் குறிக்கோளை எட்டுவதற்கும் சரியான முறையில் வழிகாட்டுவதுதான் ஒரு சத்சங்கம். ஸோ வாழ்க்கையின் இலக்கை அடைவது என்று சொல்லுகிற போதே அதற்கு அதன் போன போக்கில் வாழ்வதை விட்டு பொருளுக்காக வாழ்வதை விட்டு, புலனின்பதற்காக வாழ்வதை விட்டு, உணவுக்காக வாழ்வதை விட்டு, பொருளும் புலனின்பமும் உணவும் வாழ்க்கையில் ஒரு பகுதி, it is part and parcel of life என்பதை உணர்ந்து அளவோடும் முறையோடும் நிகழ்த்துகிற போது வாழ்க்கையின் இலக்கை வெற்றிகரமாக ஒருவன் அடைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் திகழ்கிறது. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குருவே துணை.